அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பெட்டியில் பணம் நிறையா சேரணும், இல்லை நகை நிறையா சேரணும், பணத்திற்கு தட்டுப்பாடு வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை கலர் ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதை ஸ்கொயராக கொஞ்சம் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க, சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு பருப்பு, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம், இந்த இரண்டையும் அந்த பச்சை துணிக்குள்ளே வச்சுட்டு மூட்டை மாதிரி கட்டுங்க. அந் அந்த துணியை மூட்டை கட்டுறதுக்கு மஞ்சள் நூல் யூஸ் பண்ணி நீங்கள் மூட்டை மாதிரி கட்டிட்டு உங் பணம் எங்கே சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த பெட்டிக்குள்ளேயோ இல்லை அந்த பைக்குள்ளேயோ இல்லை பீரோக்குள்ளேயோ இந்த மூட்டையை வச்சுருங்க. உங்களுடைய இல்லை கல்லாப்பட்டியில் வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பண ஈர்ப்பு நிறையாவே ஏற்படும். அதாவது இந்த தானியங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குது. அதனால் இந்த மூட்டையை நம்ம பச்சை துணியில், பச்சை நிறம்ங்கிறது குபேரனுடைய அம்சம், இதை நீங்கள் வைக்கும்போது குபேரனுடைய அம்சம் கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு கிடைக்கும். இதனால் பண வரவு அதிகமாகும். இந்த மூட்டையை நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். அதுவும் புதன்கிழமை மாற்றுவது, இல்லை என்றால் வியாழக்கிழமை பார்த்து நீங்கள் இந்த மூட்டையை மாற்றி வைக்கணும். துணியோடையே நீங்கள் மாற்றி வைக்கணும். இந்த மூட்டையை நீங்கள் ஏதோ மரத்துக்கடியிலையோ இல்லைன்னா ஏதாவது குளத்துலையோ போட்டுடலாம். சேர்த்தி வச்சு கு குளத்துல கூட போட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படாது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மூட்டை கட்டும்போது நீங்கள் குபேரருடைய மந்திரம் இல்லை லக்ஷ்மியினுடைய மந்திரம் இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு கட்டி வச்சிங்க, குபேரனையோ லக்ஷ்மியோ நல்லா வேண்டிட்டு இல்லை அவங்க படத்திற்கு முன்னாடி ஒரு கற்பூரம் காமிச்சிட்டு இந்த க மூட்டையை நீங்கள் உங்கள் கல்லாப்பட்டியில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பண ஈர்ப்பு ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.